Welcome to G G Recipes channel. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க, எங்கள் வீட்டில் மாடி தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கோன்றதை பார்க்கலாம்.
இருந்து இந்த செடி வந்து ஸ்வீட் லெமன். இங்கே பாருங்க, இது அப்படியே சாப்பிட்லாம், தோலோட சாப்பிட்லாம். வந்து பிளாக் சூரினம் செடி. இது பார்த்தா நெல்லிக்காய் மாதிரி வரி வரியாக இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த கீரை வந்து நீர்க்கீரை. நம்ம தனியாக எடுத்து வச்சு வைக்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி வச்சுருக்கோம். அதை தனியாக எடுத்து ஒரு பாட்டில் போட்டு நம்ம வளர்த்துக்கலாம். மல்பெரி செடி, லோங்கன், இது பழச்செடி. இது வந்து சப்போட்டா மாதிரி இருக்கும், உள்ள விதை இருக்கும். நம்ம நொங்கு சாப்பிட்டா எப்படி எந்த டேஸ்ட்டில் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இது. இந்த செடி வந்து ராம் சீதா. இந்த செடி வந்து செரி செர்ரி பழம். ம் செடி மல்பெரி செடி. இங்கே பாருங்கள், இது அப்படியே இந்த இதை லைட்டாக சின்னதாக வரும். சின்னதாக வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு அப்படியே இது வந்து இது கருப்பு கலர் கொடுக்கும். அப்புறம் பழுத்தோடனே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது மேங்கோ செடி, ஆல் சீசன் மேங்கோ. இது இலந்த பழ செடி, சிகப்பு இலந்த. இந்த செடி வந்து ஸ்ட்ராபெரி கோவா, இது டைமண்ட் கோவா. டைமே காட்டு டைமண்ட் கோவா. இந்த செடி வந்து ஃபேஷன் ஃப்ரூட்டு. வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணுறப்ப காய் வரும். அந்த காயில் நம்ம நடுவில் இருக்க அந்த சதப்பட்டுள்ள பகுதியை மட்டும் போட்டு நம்ம ஜூஸ் சாப்பிடலாம். இது வந்து வெளியில் வந்து கிலோ இரநூறு ரூபாய்க்கு பழக்கடையில் விற்கும். இருந்தாலும் அதில் வந்து கெமிக்கல் இதெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து ஆர்கானிக்காக பண்ணுறப்ப, நம்ம வீட்டில் இருந்து இது பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து டெல்காரி வாட்டர் ஆப்பிள். இது இருக்கிறதுலே பெஸ்ட்டு குவாலிட்டி வாட்டர் ஆப்பிள்லே இது அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இது ஒரு வ மக வகை வந்து மாஞ்செடி. இந்த கீரை வந்து மின்னல் கீரை. நிறைய பேர் பார்த்துருக்கவே மாட்டேங்க, அவ்வளோ நல்லது. இந்த செடி வந்து டென்னி டென்னிஸ் பால் செடி. இது வந்து திராட்சை பழம் மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதிகமாக யாரும் பார்த்துருக்க மாட்டேங்க. இந்த மரம் வந்து பிளிம்பிக்காயின்னு சொல்லுவாங்க, கேரளா நெல்லின்வாங்க. இந்த இந்த காய் விட்டுருக்கு பாருங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இதில் ஊறுகாய் செய்யலாம். சும்மா பச்சையாக உப்பும் மிளகாப்பொடி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம இதை வந்து காய வச்சு கூட ஊறுகாய் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். மீன் குழம்புக்கு போடலாம், குழம்பு வகைகளுக்கு போடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். மாஞ்செடி ஒவ்வொரு வகையிலையும் ஒன்று ஒன்று வச்சுருக்கு. இது ஒரு மாமா வெல்வெட் ஆப்பிள், வெல்வெட் ஆப்பிள் நீளமாக வரும் வளரும். இது வந்து மல்பெரி. மல்பெரியில் நம்மக்கிட்ட மூணு வகை இருக்குது. இது லாங் சைஸ், இன்னும் பெருசாக வரும், நல்லாயிருக்கும். செடி வந்து அர்காகிரண் கொய்யா, சகப்பு கொய்யா, வெள்ளை கொய்யா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி செடி இதில் இருந்து கொய்யா வந்து சாப்பிட்ருக்கவே மாட்டேங்க. இந்த செடி வந்து பேர் வந்து ஸ்வீட் அம்பலம். கேரளாவ கேரளாவில் அதிகமாக, கன்னியாகுமரி பக்கம் அதிகமாக இருக்கும். இது வந்து பழம் வந்து மாங்காய் மாதிரி இருக்கும். இது நம்ம சாப்பிட்றப்ப ப்ரெஷருக்கு இந்த பழம் ரொம்ப நல்லது. இது வந்து மூலிகை செடி, அப்பக்கோவேன்னு சொல்கிறது. ம் இது ரொம்ப நல்லது. ம் இது இலப்பிரண்டை. இதுலேயும் நம்ம வதக்கி நல்லா கழுவிட்டு வதக்கி துவையல் அரைச்சிக்கலாம். இது வந்து கீரை. இது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து ஆமணக்கு செடி மாதிரி இருக்கும், பப்பாளி செடி மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து மாயன் கீரை. அவ்வளோ நல்லா இருக்கும். மரமாக வளரக்கூடியது. இந்த ஒரு செடி இருந்தாலே போதும், உங்களுக்கு நல்லா இருக்கும். மாஞ்செடி.